வணக்கம். Big topic with Karthick Maayakumar. Israel versus Iran conflict இருக்குல்ல, இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு ரொம்ப பெருசாக மேலே போயிருக்குங்க. பரஸ்பரம் ரெண்டு நாடுகளும் மாறி மாறி அந்த அளவுக்கு அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க காட்சி இருக்குல்ல, இது காசாவோட காட்சின்னு பல பேர் நினைக்கலாம். ஆனால் இஸ்ரேலுக்குள்ள பதிவு பண்ணப்பட்ட காட்சி. அதாவது இது வரைக்கும் காசால இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க துயரம் இருக்குல்ல, அங்கே இருக்க லேண்ட்ஸ்கேப் ஒட்டுமொத்தமாக செதஞ்சிருக்குல்ல, அப்பேற்பட்ட நிலைமை 1-2 நாட்களுக்கு israel ஆரம்பிச்சு அப்படிங்க இருக்கும். லிட்ரலாக இந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப அப்படிதான் இருக்கு. iran என்ன பண்ணிருக்கு, முத நாள் israel அடிச்சாங்க, ரெண்டாவது நாளும் israel அடிச்சாங்க, தொடர்ந்து மூன்றாவது நாள் இரவும் இஸ்ரேலை அடிச்சிருக்காங்க. அவங்க கோவம் தண்ணீரா மாதிரியே தெரியல. கிட்டத்தட்ட 100 மிசைல்ஸை வச்சு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த israel மேலே அப்பேற்பட்ட ஸ்ட்ரைக்கை iran நடத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த அட்டாக் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் 80 மிசைல்ஸ் வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை 100 மிசைல்ஸுங்க. ஸோ ஒரு ஒரு நைட் அவங்க அட்டாக் அப்படின்றது மிசைல்ஸ் எண்ணிக்கையை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கு. அதுவும் இந்த இஸ்ரேலோட Petah Tikva, Tel Aviv, Haifa, Eilat இந்த 4 பகுதிகளில் தான் அதிகப்படியான தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. என்ன ஏதோ இஸ்ரேலோட ஒட்டுமொத்த பகுதிகளை சொல்கிற மாதிரி இருக்குல்ல, உண்மையை சொல்லணும்னா என்டையர் israel முழுக்க அட்டாக் பண்ண எப்படிங்க இருக்கும்? அப்பேற்பட்ட அட்டாக்கை தான் iran israel மேலே இப்போ பண்ணியிருக்கு. இந்த ஹைஃபா இருக்குல்ல, இஸ்ரேலோட மிக பிரதான சிட்டி. அந்த சிட்டி முழுக்க இப்போ பார்த்தீங்கன்னா நெருப்பு ஜுவாலை மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய அடியை iran கொடுத்துருக்கு இஸ்ரேலுக்கு. இப்போ israel கவர்மெண்ட் என்ன தெரியுமா அஃபிஷியலாக ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க அவங்களோட சொந்த மக்கள் சார்ந்து, தயவு செஞ்சு யாரும் ஷெல்டர்ஸ் விட்டு வெளியே வந்துடாதீங்க. ஏன்னா iran மிசைல்ஸ்லாம் எப்பப்போ எங்கே வந்து விழுன்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாருமே ஷெல்டர்ஸ்குள்ளேயே பத்திரமா இருங்க, நாங்கள் சொல்ற வரைக்கும் வெளியே வர வேணான்னு அவங்க இப்போ ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க. israel கவர்மெண்ட்டே இந்த அளவுக்கு ஒரு வார்னிங்கை பிறப்பிக்கிறாங்கன்னா ஒரு அன்பிரடிக்டபிள் அட்டாக்கை எந்த அளவுக்கு இனிஷியேட் பண்ண முடியுமோ iran பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதில் ஒரு பர்டிகுலர் வீடியோங்க, ஒரு இஸ்ரேலிய பெண்மணி அவங்க ஷெல்டர் நோக்கி போக வழி இல்லாமல், சுற்றி ஷெல்டர் இல்லையோ என்னவோ தெரியல, ஒரு கார் இருக்கு அந்த இடத்துல, அது பக்கத்தில் போய் அமர்ந்துக்கிட்டு மிசைல்ஸ் வருதுன்ற பயத்தில் அமர்ந்துக்கிட்டு அவங்க ஒரு மாதிரி கூப்பாடு போடுற சில காட்சிகள் வெளியாக இருக்கு. இதை பார்த்துட்டு இந்த காசா ஆதரவாளர்கள் பல பேர் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் ஒருத்தவங்க கதறதுக்கே உலக மக்கள் பார்த்துட்டு ஏதோ israel பாவன்ற மாதிரிலாம் சொல்றீங்க, ஆனால் காசா மக்கள் இவ்வளோ நாள் கதறிட்டு இருக்காங்களே, அவங்களோட வழி இப்போ புரியுதா அப்படின்னு பல பேரும் கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த வீடியோ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இந்த iran israel மேலே இப்போ நடந்திருக்க இந்த ஃப்ரெஷ் வேவ் இருக்குல்ல, இந்த அட்டாக்கு, இதில் மட்டுமே இதுவரை 13 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் குறைஞ்சுதாங்க சொல்கிறேன், இதை விட அதிகமாக தான் இருக்கணும் உயிரிழப்புகள். இனிமேல் போக போக அஃபிஷியல் ஃபிகர்லாம் வந்துடும். இது வரைக்கும் காயம்பட்ட இஸ்ரேலியர்கள் எண்ணிக்கை மட்டும் 200க்கு மேலே கிராஸ் பண்ணியிருக்கு. iran இதுக்கு உரிய விலையை கொடுத்தே தீரணும், நாங்கள் இது சும்மா விட மாட்டோம்னு Israel prime minister Benjamin Netanyahu ஒரு சபதமே ஏற்றிருக்காரு. சரி ப்ரோ, சபதம் ஏற்கல யார் வேணாலும் திருப்பி அடிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலையும் குறைச்சி மதிப்பிடாதீங்க மக்களே, அவங்களும் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடியை பெருசாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் இஸ்ரேலில் ஏற்பட்டிருக்க உயிரிழப்புகளை காட்டிலும் ஈரானில் அதிகப்படியான உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கு.
וואי, כמה פיצוצים. על הבוקר. פשי, הנה יש עוד. תראה, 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 עוד, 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 עוד. הנה, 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 מולי. תראה, תראה, תראה. יואו. מאיפה בתי זיקוק? וואו, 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 יש פה נפילות. תראה, תראה, תראה. הנה, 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 נפילות. וואו, בבתי זיקוק. וואו. וואו. בבתי זיקוק, אחי. כן. וואו. בבתי זיקוק ענק נראה לי. איי, איזה סכנה. וואו. יש עוד? לא נראה לי.
கிட்டத்தட்ட 20 ட்ரோன்ஸை நாங்கள் ஒரு மணி நேரத்திலேயே சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு israel தரப்புல சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு 7 ட்ரோன்ஸ் இங்கே கூடுதலாம் இந்த iran ஏவுனது israel மேலே, அதையும் நாங்கள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. கவனிச்சிங்களா? மிசைல்ஸ் தான் நிறைய வந்து ஹிட் பண்ணிருக்கு இஸ்ரேலை. ஆனால் அதை பெருசாக இவங்களால ஹிட் பண்ண முடியல பேக் யாரால, இஸ்ரேலால. Because உங்களால் ட்ரோன்ஸோட ஸ்பீடை கால்குலேட் பண்ணிட முடியும், அது ஈஸியாக நீங்கள் இன்டர்செப்டும் பண்ணிட முடியும். ஆனால் மிசைல்ஸ் என்ன பண்ணுவீங்க? அதுவும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்லாம் அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால தடுக்க முடியும்? ரியாலிட்டி புரியுதா மக்களே?
இந்த இஸ்ரேலி ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்களும் இந்த இஸ்ரேலி நேவல் ஃபோர்ஸும் சேர்ந்து தான் இந்த அளவுக்கு ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு IDF சொல்றது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. பாருங்க, நாங்கள் இப்படி தான் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம், நாங்கள் சொல்கிற இந்த விஷயம் உண்மைதான்னு அவங்க சுய தணிக்கையே செஞ்சிருக்காங்க.
בום, פגע. מטרה נפלה. מטרה נפלה. התפוצצה. מטרה נפלה. פגע? המטרה נפלה.
முதல்ல iran israel அடி அடின்னு அடிச்சதை பார்த்தோம். இப்போ israel திரும்ப ஈரானை பெருசாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றியும் சொல்லிடுறேன். இந்த ஈரானோட மஷாத் ஏர்போர்ட் இருக்குல்ல, ரொம்ப பெருசுங்க ஆக்சுவலாக அந்த இடத்துல. அது அந்த ஏர்போர்ட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு ஈரானியன் பிளேனு, இந்த பிளேனை பற்றி எரிய வச்சிருக்கு IAF, Israeli air force. அது வரைக்கும் போயிட்டு அடிச்சிருக்காங்க. அந்த ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஏர்போர்ட்டை சுற்றியும் மக்கள் அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் கரெக்டாக ப்ரிசைஸ் அட்டாக்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு விமானத்தை அடித்து காலி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக டிஸ்டன்ஸ் எவ்வளோ தெரியுமா? அதாவது israel எல்லைக்கும் இவங்க போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க பாருங்க இந்த ஏர்போர்ட்டு, இதுக்குமான டிஸ்டன்ஸ் மட்டுமே 2300 கிலோமீட்டர்ஸ். அந்த அளவுக்கு இவங்க பயணப்பட்டு தான் இப்பேற்பட்ட அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு விமானத்தையே கொழுந்து விட்டு எரிய வச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்னது இஸ்ரேலோட மொதல் அடி மட்டும் தான். அடுத்த அடுத்த அடி இன்னும் பெருசாக இருந்துச்சு. இந்த iran கேபிட்டல் டெஹ்ரான் இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஃபாரின் மினிஸ்ட்ரியோட பில்டிங், வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு சொந்தமான ஒரு கட்டடம். அந்த கட்டடத்தை பயங்கரமாக அடிச்சிருக்கு israel. டிப்ளமேட்ஸ் வரைக்கும் போகிற மாதிரி தெரியுதுல அந்த அட்டாக்கு. ஓகே, ஸோ ஈரானோட டிப்ளமேட்டிக் சைட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இனிமேல் செக்யூர் பண்ணுற வேலை பெருசாக நடக்கணும். ஏன்னா இது வரைக்கும் israel மிலிட்ரி சார்ந்த இன்ஸ்டலேஷன்ஸை மட்டும் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு ஈரானில். ஆனால் இப்போ டிப்ளமேட் சார்ந்த இந்த அஃபிஷியல் சைட்ஸ்லாம் இருக்கும் பாருங்க, அது வரைக்கும் ஹிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா நிலைமை மேலே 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 போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த கான்ஃப்ளிக்ட் டீஎஸ்கலேட் ஆகிறத நோக்கி போகல, எஸ்கலேட் ஆகிட்டே இருக்கு. இந்த IAF என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானோட பேலிஸ்டிக் மிசைல் ப்ரொடக்ஷன் சைட்ஸு, அதாவது இந்த மிசைல்லாம் இருக்கிறதாங்க அடிச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் உங்கள் அடிமடியிலே கை வைக்கிறோம், அந்த சைட்ஸே அடிச்சு காலி பண்ணுறோன்னு அதை அடிச்சிருக்காங்க. இது போதாதுன்னு ரேடார் ஃபெசிலிட்டி அதையும் சேர்த்து அடிச்சிருக்காங்க. இந்த அட்டாக் எல்லாமே நடந்திருக்கிறது தலைநகர் டெஹ்ரான்ல. ஒரு நாட்டில் நீங்கள் மற்ற இடங்கள் அடிக்கிறது வேற, தலைநகரில் அடிக்கிறது வேற. அதை தான் israel இப்போ ஈரானில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு இந்த ஈரானோட சர்ஃபேஸ் டு ஏர் லான்ச்சர்ஸ் இதை IAF வெற்றிகரமாக ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை IDF எழுத்துக்களாக வெளியிட்டதை மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோவும் வெளியிட்டாங்க. ஏன்னா இவங்க முதல்ல அதை சொல்லும் போது பெருசாக யாரும் நம்மள சர்வதேச ஊடகங்கள் மத்தியிலேயே அதை எப்படி லான்ச்சர்ஸ் வரைக்கும் போய் அடிக்க முடியும் அப்படின்ட்டு நாங்கள் அடிச்சிருக்கோம் பாருங்கன்னு IDF அந்த வீடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்க.
Israel Iran அடிக்கிறது, iran Israel அடிக்கிறது, இப்படியே போயிட்டு இருந்தா இந்த பிரச்சனை அவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் america வோட ஏதாவது முக்கியமான அஃபிஷியல் சைட் சார்ந்த அட்டாக் நடக்குதுன்னு வைங்க, விஷயம் வேற மாதிரி மாறும்ல. இப்போ அதை நோக்கி போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த டெல் அவிவ் இருக்குல்ல, அங்கே அமெரிக்க எம்பசி ஒன்று இருக்குங்க. ஆனால் அதை இப்போ கால வரையறைன்றி மூடிட்டாங்க. ஃபர்தர் நோட்டீஸ் வர ஓப்பன் பண்ண வேணாட்டாங்க US கவர்மெண்ட்லேருந்து. என்ன தெரியுமா காரணம் அதுக்கு? மைனர் டேமேஜஸ் அந்த பில்டிங்குள்ளே. இப்போ நான் ஒரு ஃபுட்டேஜை காட்டுறேன். இப்போ அந்த பில்டிங்குள்ளே எந்த அளவுக்கு அந்த மைனர் டேமேஜஸில் ஏற்பட்டிருக்குன்றதை கிளியராக பாருங்க மக்களே. iran வேணும்னே இந்த டேமேஜை ஏற்படுத்திச்சா, அப்படி இல்லைனா அவங்க அடிக்கும் போது கொலாட்ரல் டேமேஜா இந்த பில்டிங்கும் ஹிட்டிங் ரேஞ்சுக்குள்ளே வந்துச்சான்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணலாம்.
תראו, רסיסים על הגלס ביץ'. אני צועד הביתה, אני עוד לא יודע מה אני הולך לראות. What the fuck.
ஒரு நாட்டோட தூதரகத்தில் ஏதாவது அட்டாக் ஒன்று நடக்குதுன்னா அந்த நாட்டையே அட்டாக் பண்ணது சமம். ஞாபகம் இருக்கா? முத முறையாக iran Israel அடிச்சது பாருங்க சமீபத்திய காலத்தில். எதுக்காக? அவங்களோட எம்பசிக்குள்ளே புகுந்து அங்கே ஒருத்தரை போட்டு தள்ளவே அதை israel பண்ணவே, நீ ஏன் எம்பசிக்குள்ளே புகுந்து அடிக்கிறியா, அப்போ நீ என் நாட்டை தாக்குனது சமம்னு அடிச்சிருந்தாங்க. லிட்டலாக இப்போ america அதே ஸ்டாண்ட் எடுத்தா என்னங்க ஆகும்? டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஈரானை israel அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, இதில் நாங்கள் ஒன்றும் பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாதுப்பா, இதில் america வோட இன்வால்மெண்ட் ஆரம்பத்திலே கிடையாது, நாங்கள் இப்போயே உள்ளே வந்து தடுக்கலாம் முடியாது. iran ஒழுங்காக america வோட சைட்ஸ் இருக்குல்ல, இந்த எம்பசி அங்கெல்லாம் இருந்து தள்ளி இருக்கிறது அவங்களுக்கு நல்லது ஈரானுக்கு. ஒருவேளை நீங்கள் மட்டும் எங்களோட சைட்ஸ் மேலே ஏதாவது அட்டாக் பண்ணீங்க, அமெரிக்க இராணுவம் ஃபுல் ஃப்ளோவில் ரெடியாக இருக்குது, அவங்க உங்களை வேட்டையாட களமிறங்குவாங்கன்னு இந்த மனுஷன் இப்போ சொல்லியிருக்காருங்க. ஸோ நீங்கள் விலகி இருக்கிறது நல்லதுனால தான் சொல்கிறேன். இதையும் தாண்டி நீங்கள் ஏதாவது தொடர்ந்து எங்களுக்கு எதிராக பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எங்களோட சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க உங்களுக்கு நைட் மேரை காட்டுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்த உங்களுக்கு காட்டுவாங்க. அவ்வளோ கொடூரமான அட்டாக்காக இருக்கும். ஸோ iran உஷாராக இருந்துக்குன்னு இந்த மனுஷன் ஓப்பனாக வார்ன் பண்ணியிருக்காரு. டீல் இருக்குல்ல, நாங்கள் ஆரம்பத்தில் கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க, நியூக்ளியர் டீலு, ஒழுங்காக அதை போடுங்க, இந்த பிளட்டி கான்ஃப்ளிக்டை முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் இந்த நேரத்துலையும் அந்த விஷயத்தை உட்புகுத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலாக பெரும்பாலான மிடில் ஈஸ்ட் நாடுகள்லாம் இவருக்கு கீழே வந்துட்டாங்க, america கீழே, ட்ரம்ப் கீழே. ஆனால் இன்னும் முரண்டு பிடிச்சிட்டு இருக்கிறது iran. அவ்வளோ சீக்கிரம் ஈரானை வழிக்கு கொண்டு வரவே முடியல. ஈரானையும் வழிக்கு கொண்டு வந்துட்டா america அவங்களோட ஒட்டுமொத்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, அவங்களுக்காக வேலை பார்க்குற ஆட்கள்னு, அதில் ஈரானையும் சேர்த்துருவாங்க. ஆனால் iran அவ்வளோ லேஸில் விட்டுருன்னு நினைக்கிறீங்க? அதான் அந்த கான்ஃப்ளிக்ட் எவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு. iran என்ன பண்ணிருக்கு, ட்ரம்ப் என்ன சொன்னாலும் சரி, அதான் iran முதல்ல சொல்லிச்சு பாருங்க, israel மட்டும் எங்களை அடிச்சுது, அதுக்கு அவங்க மட்டும் காரணமாக கருத மாட்டோம், america சொல்லி தான் அடிச்சது நாங்கள் பார்ப்போம். ஸோ america இதுக்கப்புறம் உஷாராக இருங்கன்னு iran முதலே வார்ன் பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரம்ப் சொன்னாரா, நீங்கள் எதனா எங்களோட சைட் சார்ந்து பண்ணீங்க, எங்களோட படையை இறக்கிறோம் அப்படின்ட்டு. iran அதை மதிக்கவே இல்லைங்க. என்ன பண்ணியிருக்காங்க, ஈராக்ல இருக்கிற US கான்சுலேட்டு இதை இப்போ அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. யார்? iran. இது பெரிய ட்விஸ்டாக இருக்குது இந்த விஷயத்தில். ஏற்கனவே நெருப்பு பற்றி எரியவே இது இன்னும் எரிய வச்சிருக்கு பயங்கரமா. அதை இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல் என்னன்னா, ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதை இந்த கான்சுலேட் நோக்கி ஈரான் லான்ச் பண்ணியிருக்கான். ஆனால் நல்ல வேளை அந்த ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டாங்களாம் எங்கே, ஈராக்கில். ஸோ இதனால் ஒரு மேஜர் கான்ஃப்ளிக்ட் தவிர்க்கப்பட்டிருக்கிறதா இப்போ சர்வதேச அவதானிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப US சைட்ஸை ஈரான் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுச்சோ அப்படின்னு தாங்க தோணுது. இது நல்ல சைன் கிடையாது மக்களே. இது அப்படியே இந்த கான்ஃப்ளிக்டை ரொம்ப பெருசாக மாற்றி விட்டுரும். இது நல்ல சைனே கிடையாது. ஈரானோட ட்ரோன்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் israel நோக்கி வந்துட்டு இருந்துச்சு பாருங்க. அப்போ சில அரபு நாடுகள் அந்த ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணி அடிச்சது. இப்போ நீங்கள் உங்கள் எதிரியை நோக்கி ஏதோ ஒரு ஆயுதத்தை வீசுறீங்க, ஆனால் நடுவில் ஏதோ ஒருத்தன் வந்துட்டு அந்த ஆயுதத்தை தடுத்து நிறுத்தினா எவ்வளோ கடுப்பாவீங்க. இப்போ அந்த கடுப்புல தான் ஈரான் இருக்கு. ஈரான் இப்போ என்ன சொல்லுது, எங்களுக்கு கேள்விப்பட்ட சில விஷயங்கள் இது போல நாங்கள் லான்ச் பண்ணுற ட்ரோன்ஸை சில அரப் கண்ட்ரிஸ்லாம் நடுவில் இன்டர்செப்ட் பண்ணி அடிக்கிறீங்க அப்படின்ட்டு, அது நல்லதுக்கு இல்லை. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஜோர்டன் அவங்க இந்த வேலையை பண்ணாங்க. ஓகேவா, ஜோர்டனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, நியூட்ரலாக இருந்துடுறோம். எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டுக்கும் எங்கள் வான்பரப்பை நாங்கள் பயன்படுத்த விடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கும். அதனால எது வந்தாலும் இன்டர்செப்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க தான் ஈரானோட ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ணிருக்க இப்போ லிட்டரலாக தெரியுது. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சா ஈரான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு, இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த இஸ்ரேலுக்கு எதிரான எங்களோட ஆக்ஷன் இருக்குல்ல, இதுக்கு நீங்களும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் செலுத்துங்க. ஏன்னா நாங்கள் எதுக்காக யாருக்காக போராடிக்கிட்டு இருக்கோம்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் அதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்னு ஈரான் சொல்லியிருக்கு. ஆஹா, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு எந்தரா ஒரு நாடு முரண்டு பிடிக்குது அப்படின்னா அதை ஈரான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதையும் போகிற போக்கில் பார்ப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார்ல அப்பாஸ், அவர் ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் இருக்கு பாருங்க, இதோட செக்ரட்டரி ஜெனரலான ஹுசைன் அவர்கள்கிட்ட பேசியிருக்காங்க. அவர் பேசும்போது தான் இஸ்லாமிய நாடுகள் ஒன்று திரளணும்னு இப்பேற்பட்ட விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. நாம வாழ்ந்துட்டு இருக்க இடத்துல திடீர்னு பெரிய போர் வெடிக்கிற சூழல் ஏற்படுதுன்னா நாம முதல்ல என்ன பண்ணுவோம், அங்கிருந்து வெளியேறுவோமா? அப்பேற்பட்ட விஷயத்தை இப்போ ஈரான் மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பல வீடியோக்கள் உலா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப லெபனன்ல இருக்க மக்கள்லாம் போனா ஞாபகம் இருக்கா? இங்கே வார் பெருசாக வெடிக்குன்ற பயத்தில் லிட்டரலாக அந்த காட்சியை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கு. சாலை முழுக்க அவ்வளோ கார்ஸுங்க. எங்கே அதுவும் குறிப்பாக இந்த டெஹ்ரான் இருக்க பாருங்க தலைநகர், அங்கேருந்து பல பேரும் கிளம்புறாங்க. இப்போது இங்கே பிரச்சனை பெருசாக வெடிக்கும் போல இருக்கு. அவங்க மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை மட்டும் அவங்க டார்கெட் பண்ணுற மாதிரி தெரியல. சிவிலியன்ஸ் இருக்க பக்கமும் பெருசாக வந்துட்டாங்கன்னா நம்ம உயிருக்கு ஓலன்னு தெரிஞ்சுக்கிட்ட மக்கள் அங்கேருந்து பல பேரும் கார்களில் அணிவகுத்து போய்கிட்டு இருக்காங்க. இதை ஆப்போசிட் சைடில் போகிற இன்னொரு பர்சன் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காருங்க வீடியோவை. அதோட பக்கவாடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கார்கள் நிற்குது.
ساعت 5 صبح، آزادراه تهران شمال. نگاه کن، یه سری خلاف دارم. خدا وکیلی لعنت به جنگ.
یه سری اصلا پیاده. رفیق اینجا تا اول اتوبان بابایی 10-12 کیلومتره، شاید هم بیشتر. خیلی هم جلوتر ترافیک باز شده بود، بنزین نداشتن، تمام کرده بودن، زده بودن بغل. شرایط خوب خوب.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அமெரிக்க படை இந்த கான்ஃப்ளிக்டில் களமிறங்கிடவே கூடாது. அந்த முட்டாள்தனத்தை ஈரானும் பண்ணாது, அமெரிக்காவும் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்களை பார்த்தா அன்பிரடிக்டபிள் கான்சிக்வன்சஸாக இருந்துட்டு இருக்கு. விளாடிமிர் புட்டின் சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயம் ரொம்ப பெருசாக மாறாமல் இருக்கணும்னா israel iran படைகளை தாண்டி வெளியில் இருக்க இன்னொரு நாட்டோட படை உள்ளே இறங்காமல் இருக்கணும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaaYam Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.